ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 22, 23. கருணையே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தால் எங்கள் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை கண்காணிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா ஆபத்து விபத்துக்களும் இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, திருச்சபையிலே ஆண்டவரே இந்த காலத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களையே ஒவ்வொரு நாளும் சோதித்தறிந்து அவரே எங்களையே தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நாங்கள் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக செய்தலும் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து தகப்பனே நாங்கள் ஒருபோதும் நழுவாமல் இருப்பதற்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்களை ஆண்டவரே நீரே மன்னிப்பீராக. எங்களுடைய எண்ணங்களை நீரே சுத்திகரிப்பீராக. எங்கள் இருதயத்தில் இருக்கின்ற பொறாமை, போட்டி, மன்னிக்க முடியாத தன்மை தகப்பனை, மற்றவர்களை கீழ்த்தரமாக பார்க்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை நீரே முறியடித்து போட்டு தகப்பனே உம்முடைய கனிகளையும் கொடைகளையும் எங்களுடைய ஆண்டவரே இல்லத்தில் தாரும் தகப்பனே, எங்களுடைய இருதயத்தில் தாரும் தகப்பனே. உம்முடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்தில் பதிக்கும்படியாக இயேசுவே இந்த தருணத்திலே உம்முடைய நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. திருமண நாட்களை கொண்டாடுகின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அன்பு தகப்பனே. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு உண்மையான ஆண்டவரே உம்முடைய வாழ்க்கை அவர்கள் வாழும்படியாக செய்தள்ளும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு விழித்திருக்கின்ற இந்த அழைப்பிற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கடவுளை நாங்கள் தியானித்து அவருக்காக நாங்கள் வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் மறைந்துவிடும், ஆனால் உம்முடைய வார்த்தை மறையாது என்று எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வேத புத்தகத்தில் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக தகப்பனே எத்தனையோ நோய்வாய்ப்பட்ட மக்கள் தகப்பனே எனக்கு ஆண்டவரே இந்த வாழ்க்கை போதும் என்று வெறுத்து ஆண்டவரே ஆண்டவரே அவர்களையே ஆண்டவரே அழிக்கும் அளவுக்கு ஆண்டவரே பல நேரங்களில் அவர்களுடைய வேதனைகள் தாங்க முடியாமல் இருக்கின்றன அப்பா. தகப்பனே அவர்களுடைய வேதனைகளை தாங்குவதற்கு ஆண்டவரே நீரே சக்தியை கொடுப்பீராக அப்பா. தேவனே நீர் ஆண்டவரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே அவர்களுடைய நோய்கள் குணமாகும் தகப்பனே. ஆனால் விசுவாசத்தோடு கேட்கின்றவன் ஒரு நாளும் தகப்பனே ஆண்டவரே குறைவிடாமல் போகமாட்டான் என்று சொல்லியிருக்கின்றே அப்பா. வெறுங்கையோடு நாங்கள் போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றே அப்பா. எங்களுக்கு ஆண்டவரே ஆழமான விசுவாசத்தை தாரும் தகப்பனே.
நீர் எங்களுக்கு ஆண்டவரை விடுத்த அழைப்புக்கு தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே உம்மையே நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையுமே நீரே ஆண்டவரை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. ஆண்டவரே நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய வழிகளை செம்மைப்படுத்துவீராக. அப்படியாக தகப்பனே இந்த உலகத்திலே ஆண்டவரே பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் முற்றிலுமாக ஆண்டவரே சாத்தானின் செயல்களிலிருந்து ஆண்டவரே முற்றிலும் மாறி தகப்பனே ஆண்டவரே கடவுளை உண்மையான தேவனை ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த புனித வாரங்களிலே இயேசுவே நாங்கள் முழுமையாக உமக்காக ஆண்டவரே உம்மோடு நாங்கள் பேசுகின்ற பிள்ளைகளாக உம்மோடு அமர்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா தந்தையே ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றார்ப்பா. அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை உமக்கு தெரியும் தகப்பனே. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே மக்களுக்கு நீர் ஆண்டவரே முன்னின்று அவர்களுடைய காரியங்களை நீரை நேரத்தியாக நடத்தி கொடுப்பீர் தகப்பனே. அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தால் கழுவினீரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே உம்மை நோக்கி ஆண்டவரே நாங்கள் கூப்பிடாமல் ஆண்டவரே தான் தோன்றித்தனமாகவும் ஆண்டவரே எங்களுக்கு திறமை இருக்குது என்று ஆண்டவரே நாங்கள் ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எல்லாவற்றையும் முறியெடுத்து போட்டு நீர் ஒருவரே உண்மையானவர் என்பதை நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதை சரியான விதத்தில் தகப்பனே கடவுளை ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா நீர் எங்களுக்கு நாங்கள் ரட்சிக்கப்படணும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே இந்த ரட்சிப்பின் வாசல் எங்களுக்கு திறப்பீராக. ஆண்டவரே எங்களோடு பேசும் தகப்பனே. அப்பா எங்களோடு தங்கும் ஆண்டவரே நீர் இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோமே. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.